அகமட் சரீப் எழுதிய பூவொன்று புயலானது நாடகம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் GINTOTA CREATIONS தயாரிப்பில் பகுதி பகுதியாக. அதன்படி இன்று.
ஆயிஷா, ஆயிஷா இல்லையா புள்ள?
வாங்க பேபி தாத்தா, உம்மா உள்ளேதான் இருக்கா, இப்ப வந்துடுவா.
இப்ப நீயும் ஆப்பம் சுட தொடங்கிட்ட போல. எப்பவும் புத்தகம், கொப்பி, பேனை, பென்சில் என்று பொடிச்சிருக்க வேண்டிய புள்ளையே நீ.
படிப்பு என்கிறது அதுகல்ல மட்டுமல்ல பேபி தாத்தா, அடுப்பு, சட்டி, அகப்ப இதுகள்லையும் படிக்கிறதுக்குன்னு எவ்வளவோ இருக்கு பேபி தாத்தா.
நீ பேசுவ, நீ பேசுவ, நீ பெரிய பேச்சுக்காரி தானே.
அட நம்ம பீபி தாத்தா குரல் கேட்டப்பவே நினைச்சேன் நீங்க தானென்று.
வந்து ஆயிஷா, நேற்றிலிருந்து லேசா ஒரு நோவு முழங்கால்ல. இதுக்கு முன்னமும் இந்த கால்ல வந்துச்சு. புகா கிட்ட தான் கொஞ்சம் தைலம் வாங்கி தேய்ச்சேன், சரியாச்சு. அதனாலதான் புகா கிட்ட மறுபடியும் கொஞ்சம் தைலம் வாங்கிக்கலாம் என்று விடிஞ்ச ஐயோட வந்தேன். புகா இல்லையா?
புஹானாதான் சின்னவனை கூட்டிக்கொண்டு தொலை போயிருக்காரு பள்ளிக்கு. இப்ப வந்து கொண்டு இருக்காங்களாக்கும். மகள் சுஹானா, வானம் வெளுப்பாகிட்டது இல்ல, போய் ரெடியாகுங்கோ ஸ்கூல் போறதுக்கு. இப்படியே லைட் மரம் போல நின்றா எப்படி? இப்படி வந்து உட்காருங்களே.
இப்படித்தானே உண்ட வீட்டு வாசல மிதிச்சா உட்கார சொல்லுவ, அப்புறம் கோஃபி குடிங்க, ஆப்பம் சப்புங்க என்றும் சொல்லுவ.
இதுக்கெல்லாம் என்கிட்ட நீ காசா வாங்க போற? இந்த சனியன் பிடிச்ச ஆள் நீட்டினாலும் நோவு, மடிச்சாலும் நோவு.
காலுக்கு திட்டாதீங்கோ. இப்படித்தான் பீபி தாத்தா, நாளேறி நாளேறி வயசுக்கு போறப்போ இந்த எலும்பு தேய்மானம் அப்படின்னு ஒரு நோய் இருக்காமே, அது முதுகு எலும்புல தொடங்கி மெல்ல மெல்ல உடம்புல 206 எலும்புகளையும் பதம் பார்த்துடுமாம். இனி அங்க நோவு இங்க நோவு என்று வந்து கொண்டே இருக்குமாம். மகள் சுஹானா, பீபி தாத்தாவுக்கு கொஞ்சம் கோஃபி கொண்டு வந்து விடுங்கோ.
நீ ஐஷா, பிள்ளைகளோட படிப்பு விஷயங்கள் எந்த மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு?
அல்லாஹ்ட இருப்பையால மகள் சுஹானா இந்த முறை சோதனை எழுத இருக்கா. டிவிலையோ எதுலையோ நடக்கிற போட்டி ஒண்ணுக்கு ஃபர்ஜுமா டீச்சர் மகள் சுஹானாவோட பேரு போட்டு இருக்காவாம். இனி நீங்களும் துவா செஞ்சு கொள்ளுங்க பீபி தாத்தா.
இல்லாமல் இல்லாமல் உண்டகுள்ள நல்ல பாட்டுக்காரி, பேச்சுக்காரி, நடிப்புக்காரி அப்படி என்று ஊரே அறிஞ்ச செய்திதானே. அவள் எங்க போனாலும் வென்று வருவாள். ஏழேழு லோகங்களுக்கு அங்கால நான் போனாலும் உனக்கும் உண்ட பிள்ளைகளுக்கும் என்றான துவாவுல ஒரு நுக்கத்து கூட குறையாது ஐஷா. அதுல ஒரு ஆப்பமெடேன்.
மீன் மீனோ மீன் மீனோ, ஐஷா தாத்தோ மீன் வாங்கலையா? மீன் மீனோ மீன் மீனோ, ஐஷா தாத்தா மீன் வாங்கலையா?
மீன்காரன் குரல் வளைய கிழிச்சிக்க போறார், என்னன்னு பார்த்துட்டு வாரேன்.
இந்தாங்க பேபி தாத்தா.